விஜய் சார் தான் ஆமாம் மாநாடு சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு ஆமாம் ஸோ கலப்பை ஏற்கனவே தேர்தலில் நின்றுச்சு ஆமாம் ஆட்சியில் பங்கு வர சொல்லியிருக்காரு கலப்பை கேட்குமா அதான் நான் சொல்கிறேன்ல சார் இன்னைக்கு சூழ்ச்சியும் துரோகங்களும் கலியுகத்தில் சூழ்ச்சியும் துரோகம் தான் அதிகமாக இருக்கும் சார் அதாவது ஒரு ஒரு ஊசிக்குள்ள க கிருஷ்ணகிட்ட வேலை பார்த்த ஒரு க கடைசியில் இறக்கிற திறவையில் கிருஷ்ணர் இறக்கிற திறவையில் அவர் கூட இருந்த மெய்க்காப்பாளங்க கேட்டிருக்கான் எனக்கு உனக்கு என்ன வேணான்னு கேட்டிருக்காரு கிருஷ்ணர் ஒரு பாயிண்ட்டு தான் என்ன வேணும்னு கேட்டிருக்கான உடனே எனக்கு எதுவும் வேண்டாம் கலியுகம் எப்படி இருக்கான்னு கேட்டிருக்காரு அதுக்கு அவர் ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லியிருக்காரு ஊசிக்குள்ளே வந்து யானை போயிடும் ஆனால் நூல் போகாது அப்படின்னு சொல்லியிருக்காரு அது என்னென்னா எவ்வளவு கெட்ட சக்திகள் எவ்வளவு துரோகங்கள் தப்பு பண்ணுறவங்களெலாம் அந்த தப்பான செயல்கள்லாம் காதுக்குள்ளே அழகாக வந்துடும் ஆனால் நல்லது பண்ணுறத இப்போ நான் கலப்பை மக்களுக்கு மூலமாக நாற்பது பள்ளிக்கூடங்கள் அரசு பள்ளிகள் நாற்பது கலையரங்கங்கள் கட்டி கொடுத்துருக்கேன் அது எந்த அளவுக்கு வெளியே தெரியும் ஆனால் சாதாரண ஒரு நடிகர்கள் ஒரு நடிகையோ எங்கேயோ போய் நின்று நோட்டை கொடுத்தா அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டு அத்தனையிலும் தலைப்பு செய்திகளாகும் அவர் சொன்னது எவ்வளவு புரியுதுங்கிறவங்களுக்கு தெரியும் இன்னைக்கு நல்லவங்க வல்லவர்கள் ஏதாவது செய்யலான்னா அதுக்கு பேக்ரவுண்டு தேவை இருக்குது கட்சிகள் நீ தேவை இருக்குது பெரிய கோரி முதலாளிகள் நூறு கோடி ஆயிரம் கோடி வச்சுருக்கவங்க நடிகர்கள் அடுக்குமொழி மொழி பேசுகிறவங்க இப்படி பல தேவைப்படுது என்ன மாதிரி கலப்பை மக்கள் எப்படி சார் சேர்ப்பாங்க செல்லகுமார் சார் செல்லகுமார் சார் விஜய் சாருடைய ஆரம்ப கால வளர்ச்சிக்கு நீங்கள் தான் கூட இருந்தீங்க ஆமாம் அவருடைய சீர்மன்றத்தை வந்து நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தீங்க நீங்களும் சரி அவங்க அப்பாவும் சரி இன்னைக்கு அவ்வளோ பெரிய அரசியல் கட்சி பண்ணும்போது நீங்களும் கூட இல்லை அவங்க அப்பாவும் அந்த அரசியல் கட்சி இல்லை உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்தது யாரு என்ன காரணம் அதான் ரொம்ப நாளமாக இன்டைரெக்டாக தான் சொல்லிட்டு இருக்கேன் டைரக்டா சொல்லுங்களேன் சதி சதிகள் தான் வெற்றி பெறும் அதை பல இடங்களில் சதிகள் வெற்றி பெறும் சார் சூழ்ச்சிகள் வெற்றி பெறும் இப்போ அவங்க அப்பா வந்து அவருக்கு யார் இருக்கா சொல்லுங்கள் சந்திரசேகருக்கு யார் இருக்கா அவர் பையனை தவிர இன்னொரு பொண்ணு இருந்தால் கூட பரவாயில்ல ஏதோ அவங்க கொடுத்தாங்க கொடுத்தா அதை பிரிவினைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது ராமதாஸ் ஃபேமிலியில் நடக்கிற மாதிரி சந்திரசேகருக்கு என்ன பிரச்சனை யாருமே இல்லை அவரை தவிர ஆனால் அவர் இன்றைக்கி நெருங்க முடியாமல் இருக்குன்னா எப்படி ஒரு வளையம் அமைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத பத்திரிகையாளர் உங்களால் யூகிக்க முடியாதா அப்போ நான் எப்படி நானும் ஒரு கிளைக்குற மாதிரி உங்களை மாதிரி ஒரு ஆள் என்னுடைய சாமர்த்தியத்தாலும் சாதுரியத்தாலும் நான் அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ அடங்கி போகிற ஆள் கிடையாது அது மட்டும் உண்மை நீங்கள் வந்து பாருங்க மிகப்பெரிய சக்திகள் செய்யாததெல்லாம் என்னுடைய காலத்துக்கு பிறகு அது பேசப்படும் அத்தனை கல்வெட்டுகள் அங்கே இருக்கிறது அதுக்காக தான் நான் உயிரை கொடுத்து போராடிக்கிட்டு இருக்கேன் தர்மம் இல்லுமா நியாயம் இல்லுமா இல்லை துரோகங்கள் வெல்லுமா கவர்ச்சி வெல்லுமா என்பது கடவுள் சொல்லட்டும் கடவுள்கிட்ட பத்திரிகையாளர்கள உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறேன் என்ன சார் இந்த சூழ்ச்சிகள் இருக்கல சார் சார் உங்களுக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது அது அப்படி இங்கே இப்படி இப்படி ஒரு இதெல்லாம் இருக்கும்போது அது வரும்ங்கிறத நம்ம எப்படி சொல்கிறது காலங்கள் அதான் நல்லவர்கள் அதாவது நல்லவர்கள் கூட போய் சேரணும் சார் நல்லது சொல்லவங்க வேணும் சார் இப்போ நான் உத உதாரணத்தை கேட்குறேன் சார் இவ்வளவுக்குள்ளே நீங்கள் கேட்குறனால கன்னியாகுமரி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் என்னுடைய ஆளுமை சக்தியில் ஒரு தனிநபராக அதாவது பெரிய கட்சியிலேருந்து எல்லாம் எல்லாம் செய்திருக்கலாம் தனிநபராக இன்னைக்கு அவ்வளோ ஒரு ஒரு பெரிய ஒரு படைகளையோ பெரிய ஒரு சக்தியையோ பெரிய நடுநிலையாளர்களை க ஈர்ந்து வச்சிருக்கிறேன் அந்த என்னுடைய ஒரு செல்வாக்கு வந்து எந்த எம்ஜிஆர் எப்படி எதிரியாக இருந்தாலும் கூட எழுத்துக்கிடுவார் கலைஞர் எப்படி சாதுரியம் எதிரியாக இருந்தாலும் அவங்க கட்சிக்கு பலம் வேட்டும் ஒவ்வொரு மாவட்டத்தில் அங்கு காவலன் மாதிரி ஊர் காவலன் மாதிரி வேணும் அப்போ ஏன் என்ன ஏன் ஏ ஏன் எம் அங்கே அடிப்படாமல் இருக்குது நான் கேட்குறேன் உங்ககிட்டே கேள்வி கேட்குறேன் நீங்களே எழுதுங்க நீங்கள் தான் சொல்லணும் இப்போ ஒவ்வொரு ஊரத்துக்கும் அந்த இடத்துல வெற்றி பெறணுங்கிறதான ஒரு தலைவருக்கு எண்ணமாக இருக்கும் ஒரு சீமாவது எல்லா இடத்துலையும் ஜெயிக்கணும் அப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இல்லை திருநெல்வேலி மாவட்ட எல்கைகள் எல்லாம் என்னுடைய செயல்களும் திட்டங்களும் அங்கே மிகப்பெரிய அளவில் கொண்டு சேர்த்துருக்கேன் வெறுமனே அவர் வந்து அப்படி பண்ணிடுவார் இப்படி பண்ணிடுவார் வந்தால் பண்ணுவாருங்கல்ல செய்து காட்டியாச்சு எந்த ஒரு அரசியல் பின்பணம் பின்னணியும் இல்லாமல் படைப்பலமும் இல்லாமல் செய்து காமிச்சாச்சு அவர் சொன்னார்ல வள்ளலார் அவங்க பேரவைய தலைவர் இருக்கார் அவர் சொல்கிறார் நான் சொல்லலை போய் அப்போ என்ன மாதிரி ஒருத்தரை பயன்படுத்தி பிற கட்சிகள் விரும்புகிறாங்க உங்களுக்கு புரிஞ்சுக்கிடுங்க நான் யாருகிட்டயுமே பிடி கொடுக்கல என் தலைவன் நான் வாழ்க்கையை ஒருத்தனுக்காக வாழ்ந்தேன் அவனுக்காகவே தியாகம் செய்தேன் அவருக்காகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் எல்லாத்தையும் ஏன் ஏன் இப்ப எல்லாத்தையும் தேடி தேடி போகிறீங்க இல்லையா நான் இப்ப கேட்குறேன் சார் தமிழா தமிழா பாண்டியன் வந்து எழுதுறாரு பத்திரிகையில் பேசுறாரு பி டி செல்வகுமார் இருக்கும்போது நம்பர் ஒன்ல அவர் வந்தார் ஏ ஆர் ரஹ்மான் நம்பர் ஒன்ல வந்தார் விஜய் ஆண்டனி பெரிய ஹீரோ ஆவனார் விஜய் சேதுபதி பெரிய ஹீரோ ஆவனார் பிடி சிவகுமார் இருந்தார் வியூகம் வகுப்பதில் பிடி செல்வகுமாரோட பெரிய ஆளா அவர் பிரசாந்த் கிஷோர் பீகார்ல டெபாசிட் இழக்கிற ஆளை கொண்டு அத்தனாயிரம் கோடியை கொடுத்து அவனை கொண்டு சேர்க்குறீங்க வியூகம் வகுக்கணும் அப்படின்ட்டு இந்த ஊரில் என் மண்ணின் புவியியலமைப்பு கட்டமைப்பு பேச்சாளர் எழுத்தாளர் பத்திரிகையாளர் என்ன கூட அவர் சொல்கிறார் பத்து மடங்கு சமம் அப்படின்னு நீங்கள் வேணாம் எல்லா பேட்டிகளில் இருக்க வேணா பாருங்க பிரசாந்த் கிஷோரோட பத்து மடங்கு வீராதி வீரன் திறமையாளன் பிடி சுவகுமார்னு பேசியிருக்காரு உங்களுக்கும் அது தெரியும் சார் சொல்லுகுமார் சார் ம் அதே மேடையில் தான் அவர் சொல்லியிருக்காரு திமுகவையும் பாஜகவையும் நாங்கள் வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிவி கே விஜய் வந்து கலப்பை மக்கள் எதிர்க்குமோ ஒரு வேலை எலெக்ஷனில் தேர்தலில் இல்லை எதிர்க்கணியெல்லாம் சொல்லலை சார் என்ன சார் எனக்கும் ஒரு தன்மானம் இருக்கலாம் சார் உங்களை சேர்க்கவே இல்லைன்ட்டாங்க அப்போ ஆப்போசிட் தானே ஆகுவீங்க அது காலத்தின் கட்டாயம் நான் இன்னைக்கு வர நான் இதுக்கு இல்லை என் தலைவன் நான் அவரை நேசிக்கிறேன் விஜயை வந்து நான் வளர்த்து விட்டவனே எப்படி சார் நான் வந்து அவரை குறை சொல்லுவேன் நான் அவரை வளர்த்து விட்டோம் சார் வீட்டுக்குள்ளே சாப்பிட்டவங்க ஒரே குடும்பத்திலேருந்து குடும்பத்தை கடைசி வர பிரிக்காமல் இருந்தவன் நான் இருக்க வர ஏதாவது நெகட்டிவான நியூஸ் வந்துதான் சொல்லுங்க பாப்போம் ஏன்னா ஒரு மேடையிலேயே அதிமுக இல்லை காணாம போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு அதிமுக தொண்டர்கள் வந்து இதுக்கு தான் ஓட்டு போட போறாங்க அப்படின்ற மறைமுகமாக வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு ஸோ அப்படி இருக்கும் போது கலப்பை மக்கள் வந்து ஒருவேளை உள்ளே சேர்க்கலை அப்படின்னா எதிர்த்து நிற்குமா விஜயை பற்றி கிழிக்குமா தேர்தலில் சார் தேர்தலில் வந்து இன்னைக்கு வரை நான் முடிவு எடுக்க முடியாத சூழலில் தான் இருக்கேன் தேர்தல் நிற்காமல் கூட போகலாம் ஆனால் கண்டிப்பாக நான் நிற்பேன் ஏன்னா என்னுடைய மக்கள் அனைவரும் அதாவது நீ வந்து அதிகாரம் இல்லாமல் இவ்வளோ செய்கிற நீ அதிகாரத்துக்கு வந்தால் பிடி செல்வகுமார் என்ன செய்வார் அவருடைய ஆளுமை என்ன அப்படின்னு அந்த மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க நம்மளை கண்டிப்பாக வரணும் எல்லாரும் விரும்புகிறாங்க ஆனால் நான் வாரேன் என்னையும் சேர்த்துடுங்க விஜய் சாரை பற்றி உங்களுக்கு தெரியும் அவருடைய வளர்ச்சிக்கும் அவருடைய அவருடைய அந்த ஏற்றத்துக்கு நான் ஒரு காரணமாக இருந்த என்னுடைய முதல் தளபதி அவர் தானே சொல்லி சந்திரசேகரம் பேசியிருக்காங்க விஜயம் பேசியிருக்காங்க எல்லா உங்களுக்கு தெரியும் ஒன்பது குரு மேடையில் முதல் எல்லா மேடைகளிலும் பேசியிருக்காங்க அப்ப அந்த முதன்மை தளபதி ஏன் வீழ்த்தப்படுகிறார் சரி இன்னைக்கு வர நான் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டேன் பத்திரிகையாளர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எங்கேயா நான் அவ்வளவு ஒரு ரவுடியா இல்ல தவறானவனா இல்லை தப்பு பண்றவனா தெரியாது இல்லையா சரி நான் தப்பே பண்ணியிருக்கட்டும் சார் என்ன மன்னிக்க கூடாதா அவ்வளவு அப்படி என்ன தப்பு பண்ணிவிடுவேன் ஒரு பாடம் ஃபெயிலியர் ஆகி போச்சு சார் சரி என்ன ஏன் மன்னித்து ஏன் உள்ளே எடுக்கக்கூடாது எம்ஜிஆர் எத்தனை வரை மன்னிச்சிருக்காரு ஜெயலலிதா எத்தனை வரை மன்னிச்சிருக்காரு கலைஞர் எத்தனை வரை மன்னிச்சிருக்கிறாரு என்ன ஏன் மன்னிச்சு எடுக்கக்கூடாது கடைஸ்வராக அதை எதிர்பார்த்துட்டு இருக்காரு நான் என்ன தப்பு பண்ணுன்னு எனக்கே தெரியல அப்படியே தவறு பண்ணியிருந்தால் கூட நான் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன் ஏன் நீங்கள் எனக்கு மன்னிப்பு தரக்கூடாது இந்த மாதிரி ஒரு வீரனை இழக்க ஏன் நீங்கள் விரும்புகிறீர்கள் நான் எதிர்கூடாரத்தில் போய் அங்கே பணியாற்ற எனக்கு பிடிக்கல என்ன கூப்பிட்டு தான் இருக்காங்க மூணு கட்சியிலுமே என்ன கூப்பிட்றாங்க அதுதான் உண்மை கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொகுதி தொகுதியாக உளவுத்துறை ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா ஒரு பத்திரிகையில் எழுதியாச்சு கலப்பை மக்கள் இயக்கம் பிடி செல்வகுமாருடைய ஆதரவு இல்லாமல் எந்த கட்சியும் அங்கு வின் பண்ண முடியாதுன்னுட்டு புள்ளிஓரத்தடை போட்டு விட்டாச்சு சரி ஏன் என்ன எடுக்க உங்களுக்கு என்ன தயக்கம் யார் தடுக்கிறாத எதிரியா இருந்தால் கூட ஒரு செந்தில் பாலாஜி ஏன் அண்ணா திமுக இருக்க டிஎம் கேள் எடுக்கிறாங்க டிஎம்ஏ இருக்க ஏன் ஏடிஎம் கேள்வி எடுக்கிறாங்க ஏடிஎம் பிஜேபியில் எடுக்கிறாங்க திறமையாளர்களோ யாரோ ஒரு அந்த தொகுதியில் வில்லாதி வில்லனாக இருக்கவேன் சாமர்த்தியம் உள்ளவரே எடுக்கிறது தான் சாதுரியம் ஏன் என்ன எடுக்க உங்களுக்கு தயக்கம் சார் இப்ப என்ன சார் இப்ப எப்பவுமே நீங்க வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடியிலிருந்து விஜய் ரசிகர் மன்றத்தை வந்து கட்டுக்கோப்பை வச்சிருந்தீங்க நீங்களும் உங்க அப்பாவும் சேர்ந்து இப்ப வந்து அந்த கொட்டுக்கோப்பை இருக்கா இப்ப வந்து நீங்களே பார்ப்பீங்க சோசியல் மீடியால எல்லாரும் சொல்ற விஷயம் தான் அவங்க ஒரு கட்டுக்கோப்பை கிடையாது எது சொன்னாலும் மீறி மீறி அந்த ரேம் பாக்கல ஏறுவாங்க என்ன பெண்களை வந்து மாநாட்டு கூட்டுணர் கூட சொன்னா கூட கூட்டுன்னு வராங்க குழந்தைங்களும் கூட்டி வராங்க அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார் நான் தான் சொல்கிறேன் சார் இது நீங்கள் தம்பி நம்ம வந்து என்னுடைய பார்வை வேற உங்கள் பார்வை வேற அவர் பார்வை வேற என்னுடைய பார்வையாக இருந்தது நான் ஒழுக்கத்தாம் ஒழுக்கத்தோடு ஒரு கட்ட ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் தம்பி ஒரு நிமிஷத்தை கேளுங்க விஜய் அவங்க தந்தையார் ரொம்ப சிக்கனமானவர் உங்களுக்கு தெரியும் அப்போ வந்து விஜய் வந்து ஏதாவது நாங்கள் அப்போவுமே ஒரு இயக்கம் தொடங்கலான்னு கலப்பை மக்கள் இயக்கும் கலப்பை மக்கள் விஜய் மக்களுக்கும் தொடங்கலான்னு சொன்ன உடனே மாநாடு போடணுங்க மாநாடு போடுறதுக்கு பட்ஜெட் இல்லை நேர ஆஸ்கார் ரவி வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணுனாரு அப்போ பாருங்கள் என்ன சாதுரியம் என்று பாருங்கள் ஆடியோ ரிலீஸ் பண்ணணும்னா எவ்வளோ சார் பட்ஜெட்ண்ணே ஒன்றரை லட்சம் அப்படின்னாரு சார் ஒரு மூணு லட்சம் தர முடியுமா அப்படின்னா என்ன எதுக்கு அப்படின்னாரு நான் ஒரு திறந்த வெளியில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு லட்சம் வரை கூட்டுறேன் ரசிகர்கள் பப்ளிக்கை கூட்டுறேன் ஒரு மாநாடு மாதிரி ஆக்கி அங்கே ரிலீஸ் பண்ணுவோம் ஆடியோவை வேலாயுதம் படம் அப்படி தான் ரிலீஸ் பண்ணேன் ஒரு மாநாடு நடக்கிறது அஞ்சு பைசா ஒரு ஹீரோவுக்கு செலவு கிடையாது ஒரு இடத்த கிரௌண்டை ஃப்ரீயாக வாங்குற சிஏசிஐ கிரவுண்டு அப்படியே அந்த லெட்டர் எடுத்துகிட்டு போய் அப்படியே கமிஷனர்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்குறேன் எல்லா செக்யூரிட்டியும் கரெக்ட் பண்ணுறேன் ஒரு ஆளுக்கு கிடையாது என் கூட சார் அந்த நான் நான் எதுக்கு சொல்றேன்னா நான் என்ன செய்தேங்கிறத சொல்கிறேன் தம்பி இது வந்து ஒரு இப்படி அவருக்கு சாதுரியமாக வேலை பார்ப்பதுக்கு தெரியணும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தெரியணும் நான் என்ன செய்திருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியணும் சார் கட்டுக்கோப்பாக இருக்காங்க இல்லைங்கிறத நான் சொன்னாங்க எனக்கு திரும்ப அவருக்கு எனக்கு இதை பிரச்சனையும் உருவாக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க சார் சார்ங்க சார் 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 பெரும்பாலும் மக்கள்

நான் ஒரு பத்திரிகையாளன் எப்படி என்ன வீழ்த்த முடியும் தனிநபராக தானே இருக்கேன் இப்போ யாருடைய பேக்ரவுண்டில் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் சொல்லுங்க தனி நபர் இது தனிநபரின் படை ஏன்ட்ட வேண்டாம் கொஞ்சம் படையாக இருக்கலாம் ஆனால் நிச்சயமாக அது வந்து மிகப்பெரிய அளவில் நீங்களே பேசுகிற அளவு உங்கள் கை அப்படி எழுதுறதுக்கு வரும் இப்படி ஒருத்தர் இருந்திருக்காங்கிற வரலாறு என்னென்னா தெ தெரிஞ்சே சிலவங்க தப்பு பண்ணுவாங்க இவரை இப்படி நம்ம போயிட்டால் அவங்களுக்கு அவங்க இது போயிடும் ஒன்று அதுதான் இப்போ நம்மளை மாதிரி ஒரு சிந்திக்க தெரிஞ்சுவேன் நல்லா பேச தெரிஞ்சுவேன் உண்மையை சொல்லத் தெரிஞ்சுவேன் கட்டுக்கோப்பாக கட்டமைப்பை உருவாக்க தெரிஞ்சுவேன் கட்டமைப்பை நம்ம தானே உருவாக்கணும் இப்போ இந்த நாலு அஞ்சு வருடமாக என்ன அவர் மேலே போயிட்டார் அதை அறுவடை செய்வதற்காக வர வரப்பட்டவர்கள் பறவைகள் அங்கே தண்ணீரோ அங்கே எல்லாம் வச்சு போயிட்டால் அற்ற நீர் பறவை போதில் அவ்வளோ பறந்து போய்டும் நாங்கள்லாம் எல்லா கஷ்டத்திலையும் நின்றவங்க எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலுங்க கவலம் படத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் ஆளுங்கட்சாலும் அத்தனை பிரச்சனைகள் ஒரே ஒரு ஆளை என்ன மட்டும்தான் விடுவாங்க முன்ன முத முன்ன நெல் கருணன் மாதிரி நெல்னு என்ன தான் விடுவாங்க நான் தான் நிற்பேன் அது படம் ரிலீஸாக இருந்தாலும் சரி படத்துக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஒரு தோல்வி படத்துக்கு பிறகு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ட்ட பேசதாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் அங்கே நின்றவன் பிடி சொல்லுக்குமார் தான் இப்போ நம்ம வந்து கண்டிப்பாக அவர் ஒரு காலகட்டத்தில் எந்த காலகட்டத்திலேயாது ஒரு காலகட்டத்தில் எல்லாருக்கும் எல்லோரும் தேவை தானே நம்ம ஒன்றும் தேவதூதர்கள் நம்ம எல்லாம் உச்சத்தில் இருந்து கிழ குதிச்சவர்கள் அல்ல அது என்றைக்காவது எல்லாேருக்கும் தெரியும் இல்லை கூட இருப்பவர்கள் ஏதாவது மாறுவாங்க அந்த மாற்றங்கள் நிகழும்போது நிச்சயமாக நம்ம அவங்க கூட பயணப்படுவோம் என்பது தான் என்னுடைய எண்ணம்